அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY. So இந்த பதிவில் TNPSC group 1 கேட்ட அடுத்த வினாக்கள் நம்ம வந்து பார்ப்போம். X is to 7.5 equal to 8 is to y equal to 7 is to 17.5 அப்படின்னா find x is to y, x மற்றும் ஒய்யின் விகிதம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த கொஸ்டினை நல்லா ரீட் பார்த்தோம் அப்படின்னா இந்த இப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா சிம்பிளாக தெரிஞ்சு வச்சுங்க. X is to 7/5 அப்படின்னா அதை நம்ம வந்து x divide by 7.5னு எழுதலாம். ஈக்குவல் இருக்கா? அடுத்து 8 is to y எப்படி எழுதலாம் அப்படின்னா 8 by yன்னு எழுதலாம். அதே போல் இந்த இது 1 இது 2 3ன்னு வச்சுருந்தோம்னா 1 2ஐயும் கம்பேர் பண்ணலாம், 2 3யும் கம்பேர் பண்ணலாம், 3 1ஐயும் நம்ம என்ன பண்ணலாம், கம்பேர் பண்ணலாம். எதை வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், கம்பேர் பண்ணலாம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஈக்குவல் டு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் இப்போ வந்து 1ஐயும் 2ஐயும் நான் கம்பேர் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு எந்த டேட்டாவும் என்ன பண்ணலாம் அப்படின்னா கிடைக்கல. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், 2ஐயும் 3ஐயும் கம்பேர் பண்ணுறேன். ஸோ 2 3ங்கிறது என்னது, 8 is to y அப்படிங்கிறது எப்படி எழுதலாம், 8 by yன்னு எழுதலாம். ஈக்குவல் டு 7 is to 17.5 எப்படி எழுதலாம், 7 டிவைட் பை 17.5 அப்படின்னு நம்ம எழுதலாம். ஸோ இதை பாருங்கள், இப்படி இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். இப்போ இங்கே பெருக்கி பாருங்கள், 8 into 17.5 equal to 7 into y. அப்போ y equal to 8 into 17.5 divide by 7 எப்படி நம்ம எழுதலாம். ஸோ இதை வச்சு அடிக்க முடியுமா? 175 ஏழால் அடிக்க முடியுமா? அடிக்கவே முடியாதா? ஸோ பெருக்கிட்டு அடிக்க முடியுமா?
8.5.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா அடிக்கலாம். 4 7 7, 2 7 14 புள்ளி ஐ 7 35. ஸோ 8 2.5 பார்த்தோம்னா 20. ஒய்யோட வேல்யூ பார்த்தோம்னா 20. ஸோ அடுத்தது பாருங்கள், வேறு ஏதாச்சும் இதில் பயன்படுத்த முடியுமா அப்படின்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். X divide by 7.5 equal to 8 divide by ஒய்ன்னு வரும். அதுக்கு போல நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணலாம், 20 சப்ஸ்டியூட் பண்ணலாம். இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். எக்ஸ் ஈக்குவல் டு 20 எக்ஸா, 20 into x equal to 8 into 7.5. இப்போ x equal to 8 into 7.5 divide by 20. இல்லைன்னா இதுக்கு இதையும் எப்படி நேராக அடிக்கலாம். ஸோ 2 நாங்க 8, 5 நாங்க 20, ஓரஞ்சு 5, ஓரஞ்சு 5.5. So x equal to 3.
அவங்க என்ன ரேஷியோ கேட்டிருக்காங்க? X is to Y கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ 20. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா 3:20 எங்கே இருக்குது? Option C. So question பார்த்தீங்களா, அவங்களே எல்லா டேட்டாவும் என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க. நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா கான்செப்ட் தெரியணும். என்ன சிம்பிளான கான்செப்ட் அப்படின்னா A divided by B equal to A is to B. இந்த கான்செப்ட் தான் போன சமூகம் என்னது அப்படின்னா நமக்கு யூஸ் ஆனிச்சு. இதுக்கப்புறம் இப்படி வந்ததை எப்படி கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறது, எப்படி சிம்பிளிஃபிகேஷன் பண்ணுறது எல்லாம் நமக்கு என்ன பண்ணணும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ ரொம்ப ஈஸியான சம்மு தான். எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கப்போ நமக்கு என்ன தெரியணும், இந்த ஸ்டெப்புலேருந்து ஸ்டெப் 1 நம்ம ஒர்க் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நமக்கு எப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதேபோல் பெருக்கல் வகுத்தெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. பாயிண்டில் எப்படி அடிக்கிறதுன்னு தெரியணும். கொஞ்சம் ஸ்பீடாக நம்ம என்ன பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ அடுத்த சம்மு பார்த்துருவோம், கொஞ்சம் சிம்பிளான சம்மு தான். இந்த கேள்வி பாருங்கள், இதுவும் ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் தான் வந்துருக்கு. கிட்டத்தட்ட கொஷின் எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் ரெண்டு சம்மும் சேர்ந்து வர மாதிரி. ரூ. 1600 பி மற்றும் Q என்ற இரண்டு நபர்களுக்கு 5:3 என்ற விதத்தில் பிரித்தால் கியூவின் பங்கு. ஸோ இந்த சம்மு பார்த்தோம் அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனில் கொஞ்சம் ஸ்டேஜ் 4 ஸ்டேஜ் 5 மாதிரி. இது ஸ்டேஜ் 1ல் உள்ள சம்மு. ஃபஸ்ட்டு சம்மே தான். ஒரு வேல்யூவை எப்படி ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறது, 5:3 அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட் இந்த ரேஷியோ கூட்டிக்கணும். 5 3 கூட்டினது 8. இந்த 1600 8ஆல் வகுக்கணும். வகுத்தா என்ன வரும்? 2 8 16 200. இந்த வகுத்து கிடைக்கிறது தான் ஒரு பார்ட்டு, ஒரு பங்கு. இந்த ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷனை பொறுத்தவரை என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு பங்கு கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு பங்கு. அப்போ ஒரு பங்கு 200 அப்படின்னா அது 5 பங்காகவும் 3 பங்காகவும் பிரிங்க. அப்போ 5 பங்காக பிரித்தோம் அப்படின்னா 1000, 3 பங்காக பிரித்தோம் அப்படின்னா 600. அவ்வளோதான் ஆன்சர். இப்போ என்ன கேட்குறாங்க? கியூவோட ஷேர் என்ன? கியூவின் பங்கு 600. ஸோ ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ் கேட்கலாம். சிம்பிளாக தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அதை சம் ரேஷியோவாக பிரிக்க சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு வேல்யூ கூட்டி அதெல்லாம் என்ன பண்ணணும், வகுத்துடணும். ஓகேவா? ஸோ நிறைய சம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கான்செப்ட் கற்றுங்க, அதுதான் நமக்கு என்ன ஆகும், யூஸ் ஆகும். சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஸோ அடுத்த பதிவில் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த சம் பார்ப்போம். அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள்.